வணக்கம் மக்களே. விளக்குமாறு தேஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவோம்? தூக்கி குப்பையில் தான் போடுவோம், துடைப்போம். விளக்குமாறுன்னு சொன்னால் கூட நிறைய பேர் கோவம் வரும். ஒரு பாலிஷாக சொன்ன போனால் துடைப்போம். துடைப்போம் தேஞ்சு போச்சுன்னா தூக்கி போட்டு வேறு தானே வாங்கணும். ஸோ அதே விஷயம்தான் டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. டெல்லி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆம் ஆத்மியை தூக்கி எறிந்து விட்டு மீண்டும் பாஜகவிற்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் வந்து ஆம் ஆத்மியை மக்கள் தூக்கி எறிஞ்சாங்க? கிட்டத்தட்ட இரண்டரை சதவீதம், ஏறக்குறைய மூணு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஆம் ஆத்மி வந்து வெற்றியை வந்து நழுவ விட்டுருக்காரு. மேலும் அந்த கட்சியின் முகமாக அறியப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலே வந்து தோல்வி அடைந்திருக்கார். மிகப்பெரிய அளவில் அவர் ஒரு தோல்வியை கண்டிருக்கார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மணீஷ் சிசோடியா போன்றவர்களும் மிகப்பெரிய அளவில் தோல்வியை கண்டிருக்காங்க. பல்வேறு பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆம் ஆத்மியோடைய அஸ்தமனம் ஆரம்பித்து விட்டது, ஆம் ஆத்மி இனிமே எந்திக்காது, ஆம் ஆத்மியுடைய இந்த தொடர் மோதல் போக்கு, அதுவும் குறிப்பாக பாஜகவுடன் ஆம் ஆத்மி ரொம்பவே மோதிட்டாங்க. ஸோ அந்த கோபத்தின் காரணமாக கூட இந்த கட்சியை வீழ்த்தியே தீரணும், ஆம் ஆத்மியை ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக மிக கடுமையாக அரசியல் களத்தில் குளித்து ஆம் ஆத்மியை தோற்கடிச்சிட்டாங்க அப்படின்னு பல்வேறு செய்திகள் வருது. ஆம் ஆத்மியின் இந்த வீழ்ச்சிக்கு காரணம் அரவிந்த் கெஜ்ரிவால் தான், அவருடைய நடவடிக்கை தான் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வருது. ஸோ ஆம் ஆத்மியுடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம், அரவிந்த் கெஜ்ரிவால் தான் ஆம் ஆத்மிக்கு பின்னடைவா? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஆம் ஆத்மி இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ஐந்து ஏழு சதவீதம் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருக்காங்க. பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து புள்ளி ஐந்து ஆறு சதவீதம், கிட்டத்தட்ட ரெண்டரை சதவீதம், ஏறக்குறைய மூணு சதவீதம்னு வச்சுக்கோங்களேன். மூணு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் தான் பாஜக வந்து ஆம் ஆத்மியை வீழ்த்திருக்கு அப்படிங்களாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி மொத்தமாக பெற்ற ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குகள் மொத்தமாக பெற்றிருக்காங்க. பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி பத்து வாக்குகள். ஸோ இதுதான் மொத்தமாக இரண்டு கட்சிகளுமே பெற்ற வாக்கு. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது தொகுதிகளில் எழுபதில் நாற்பத்தெட்டில் பாஜக வெற்றி பெற்றது, இருபத்தி ரெண்டில் ஆம் ஆத்மி வெற்றி பெற்றது. ஸோ இதுதான் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். அதாவது சதவீத சதவீதம் பார்த்தோன்னா மூணு சதவீதம், ஆனால் தொகுதி வைஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு தொகுதிகளை அதிகமாக பாஜக பெற்றது. அதுதான் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம். மேலும் மெஜாரிட்டியான அந்த அந்த மைனாரிட்டி ஓட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுடைய ஓட்டு மிகப்பெரிய அளவில் இந்த தடவை காங்கிரஸ்க்கு போயிருக்கு. அதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய காரணம். மேலும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கலை, அதனாலக்கும் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஓட்டுகள் கிடைக்காம போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் ஆம் ஆத்மியிலேருந்து வந்திருக்கு. சரி, இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
அதாவது இந்த தேர்தலில் மிக முக்கியமான வேட்பாளராக பார்க்கப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்பத்தொம்போது வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வந்து பர்வேஷ் சாஹிப் சிங் அப்படிங்கிற பாஜக வேட்பாளர்கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்கார். முன்னாள் சிஎம்மாக இருந்த பா ஆம் ஆத்மியுடைய சிஎம்மாக இருந்த அதிஷி வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் கல்கி தொகுதியில் அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக இந்த ஆம் ஆத்மி வந்து சர்ச்சைக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதற்கு என்ன காரணம், ஆம் ஆத்மியுடைய இந்த தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆம் ஆத்மி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் உள்ளே வர்றாங்க. வரும்போதே அவங்க வரும்போதே என்ன சொன்னாங்க, சப்கோ சோர்ய அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதாவது சப் எல்லாருமே திருடந்தாயா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டு தான் ஆன்டி கரப்ஷன், அதாவது ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி தான் ஆம் ஆத்மி அப்படிங்கிற ஒரு முகவரியோடு ஒரு முகத்தோடு தான் அவர் வந்து தேர்தலில் வர்றார், அரசியலில் குதிக்கிறார். ஸோ குதித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த போக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி முகம், வெற்றி பெற்று வரணும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் தான் வர்றார். மக்கள் அவருக்கு வெற்றியை கொடுக்குறாங்க. பட் வெற்றியை கொடுத்ததுக்கப்புறம் வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த போக்கு வந்து ரொம்ப மாற்றமாக இருக்குது, ஒரு அரகண்டான ஒரு போக்கில் வந்து அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இவன் அரகண்ட் நான் அரகண்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய பார்ட்டியில் அந்த கட்சியை தோற்றுவிக்கும் போது இருந்த முக்கியமான ஆட்கள் யார் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் பூஷன், யோகேந்திர யாதவ் போன்றவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கட்சியில் இல்லை. இந்த யோகேந்திர யாதவ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபராக, ஒரு முகமாக, ஆம் ஆத்மியோட ஒரு முகமாக அப்போது பார்க்கப்பட்டார். ஸோ அவர் எல்லாம் வளர்வதை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து விரும்பலை. ஸோ அதனால் அப்போது அந்த பார்ட்டியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த பார்ட்டியில் வந்து மீட்டிங் நடத்துகிறாங்க. கட்சியுடைய பொதுக்கூட்டங்கள், ஒரு அவசர செயற்கூட்டங்கள்லாம் நடக்கும்போது அவர் தாக்கப்படுகிறார். யார்? பிரசாந்த் பூஷனும் இந்த யோகேந்திர யாதவ் வந்து கட்சியோட ஆம் ஆத்மி உறுப்பினர்களாலே தாக்கப்பட்டு விரட்டி எடுக்கப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மோசமான செயல். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நான் மட்டும்தான் இந்த கட்சியோடைய முகமாக இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது, யோகேந்திர யாதவோ பிரசாந்த் பூஷனோ கட்சியோடைய முகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்கள விரட்டுறாங்க. ஏன் விரட்டுறாங்க? இவர் கேள்வி கேட்கிறார் கட்சியோடைய நிர்வாகத்தில். இதெல்லாம் அவர் வந்து யோகேந்திர யாதவ், பிரசாந்த் பூஷன்லாம் கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்கறது இவருக்கு பிடிக்கலை. ஸோ அதனால் வந்து வெளியேற்றப்படுகிறார். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு அரகண்டான போக்கு வந்து அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வர்றாரு. வந்துட்டு என்ன பண்றாரு, தன்னுடைய முதலமைச்சர் அலுவலகத்தை முதல சாரி முதலமைச்சருக்கான இல்லத்தை நாற்பத்தி ரெண்டு கோடி, ஏறக்குறைய நாற்பத்தி மூணு கோடி அப்படின்னு சொல்றாங்க. நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி மூணு கோடி அளவிற்கு புனரமைப்பு பணிகளை செய்கிறார், சீர் சீர்படுத்துறார். நீங்கள் ஊழலுக்கு எதிரான கட்சின்னு சொல்றீங்க, பட் ஆனால் நீங்கள் நாற்பத்தி மூணு கோடியிலே ஒருத்தன் வந்து வீட்டை வந்து புனரமைப்பான். எத்தனையோ வீட்டை கட்டிட்டு போயிடலாம். நாற்பத்தி மூணு கோடிக்கு கிட்டத்தட்ட நூறு இரநூறு வீட்டை கட்டிட்டு போயிடலாம். பல்வேறு ஏழைகள் வந்து பயனடைவாங்க. அவர் அந்த சீரமைப்பு பணியில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த டாய்லெட்டில் இருக்கக்கூடிய கிளாசெட்டு, அந்த ஜக்கூசி எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்கள் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க அந்த டாய்லெட் கிளாசெட்டெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சின்னு சொல்லிட்டு தான் எளிமையானவன் ஆம் ஆத்மி, கட்சியோட பேர் என்ன, ஆம் ஆத்மி, எளிய மக்களுக்கான கட்சி ஆம் ஆத்மி பார்ட்டின்னு வச்சுக்கிட்டு நாற்பத்தஞ்சு கோடியில் வீட்டை சீரமைச்சா, ஸோ அதை வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்கட்சியாக இருந்து பாஜக ப்ரொபகண்டா பண்ணாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிக்கர் ஸ்கேம் ஆயிரம் கோடி ரூபாய் லெவலில் அந்த மதுபானத்துக்கான உரிமம் லைசன்ஸ் கொடுத்ததில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து அவர் கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதம் அளவுக்கு அவர் சிறையில் இருந்தார். இன்னமும் அவர் வந்து ஜாமீனில் தான் இருக்கார். அவருடைய தீர்ப்பு வந்து கொடுக்கப்படலை, விடுதலை அளிக்கப்படலை, அவர் வந்து ஜாமீனில் தான் இருக்கார். ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாக இருக்கு. மேலும் நான் தனிப்பட்ட முறையில் மைனஸ் பாயிண்டாக பார்க்கறது என்னன்னா, அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதிஷியை வந்து முதலமைச்சராக நியமித்தது, அது வந்து ஒரு மிகப்பெரிய அவர் பண்ண மிகப்பெரிய மோசமான ஒரு முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லுவேன். உங்கள் மேலே குற்றச்சாட்டுன்னா நீங்கள் எப்படி பதவி விலகிட்டுன்னா அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக போயிட்டு அவருக்கு ஒரு ஒரு பேக்காக போயிடுச்சு. அதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. ஸோ இவரே பதவி விலகிறார் அப்படின்னா குற்றத்தை ஒப்புக்கொண்டவர்கள் தானே பதவி விலகுவார்கள், நார்மலாக அதான் நடக்கும். ஸோ அதை வந்து அவர் செய்து விட்டார். ஆனால் அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து மீண்டும் போட்டியிட்டு நான் குற்றமற்றவன் நிரூபிப்பேன், நிரூபித்து மீண்டும் முதலமைச்சராக வருவேன் அப்படின்னு அவர் அதுக்கு சப்பக்கட்டெல்லாம் கட்டினார். பட் ஆனால் தேர்தலில் தோற்று போனார். மேலும் இவர் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் தான் வந்தார். ஸோ இந்த இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு கோட்பாடு. அதாவது ஆர்எஸ்எஸ் தான் இந்த இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷனுங்கிறத கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த அடித்தளத்தை வைத்து தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் மோடியே உள்ளே வந்தார். அந்த பாஜக அரசு அமைப்பதற்கு காரணமாக இருந்தது அவர் தான். ஸோ மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல்வி ஏற்பட்டவுடன் அரவிந்த் கெஜ்ரிவால் தோற்று விட்டார், ஆம் ஆத்மி தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு உடனே அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமே ஆம் ஆத்மி சோலி முடிஞ்சது, எந்திக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கெல்லாம் அதில் நம்பிக்கை இல்லை. எந்த ஒரு கட்சிக்குமே வந்து வீழ்ச்சி எழுச்சி அப்படிங்கிறது வந்து வந்து வரக்கூடியது தான். மனித வாழ்க்கையிலே நமக்கு வருது. கட்சிக்கெல்லாம் விதி விலக்கா? கண்டிப்பாக அவர்களுக்கு வேறும். க உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் தற்போது ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவை எடுத்துக்கோங்க. பத்து ஆண்டுகள் அவங்க அரசியல்லே இல்லை, இப்போது தான் வந்து வந்திருக்காங்க. பத்து ஆண்டுகள் ஆட்சியே இல்லாமல் இப்போது தான் வந்திருக்காங்க. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் ஆம் ஆத்மி ஒரேடியாக வீழ்ந்து போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வராது. பட் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பேராசை பிடித்த மனிதர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநில கட்சி, அதுவும் ஒரு மாநில கட்சின்னு கூட சொல்ல மாட்டேன், டெல்லி ஒரு யூனியன் பிரதேசத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு எந்தவித ஒரு ஆட்சி அமைத்தாலும் அவர்களுக்கு எந்த வித பவருமே கிடையாது. யூனியன் டெரிட்டரியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு எந்த பவருமே கிடையாது. போலீஸ் கூட அவங்களால கண்ட்ரோலில் கிடையாது. போலீஸில் இருக்கக்கூடிய ஒரு ஏட்டை மாற்றணும்னா கூட அரவிந்த் கெஜ்ரிவால முடியாது. யூனியன் கவர்மெண்ட் தான் செய்ய முடியும். அதாவது மத்திய அரசு தான் செய்ய முடியும். அர அமித்ஷா கையில் தான் அது போயிடுச்சு. பவர் ஃபுல்லாமே அவங்க தான், அவங்ககிட்ட தான் அவர் ரிப்போர்ட் பண்ணுறாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து டெல்லியில் கட்சி ஆரம்பிக்கிறார். ஸோ ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி நல்ல அடித்தளம் விட்டு வேரூன்றி ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளுக்கு ஆனதுக்கப்புறம் தான் அந்த கட்சி வந்து மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு போவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் திமுக எடுத்துக்குவோம், அதிமுக எடுத்துக்குவோம். இன்னும் அவங்க தமிழ்நாட்டில் தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலமான கேரளாவுக்கு கூட போகல, ஆந்திராவுக்கு போகல, எந்த மாநிலத்திலையும் அவங்க கால் வைக்கல, மிகப்பெரிய அளவில் வைக்கல. பட் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, டெல்லியில் நம்ம ஜெயிச்சிட்டோம், அடுத்து உடனே ஹரியானாவை ஃபோக்கஸ் பண்ணார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப்பை ஃபோக்கஸ் பண்ணார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பண்ணக்கூடாத வேலை ஒரு வேலையை பண்ணார். என்னென்னா குஜராத்தில் போய் நோண்ட ஆரம்பிச்சிட்டார். அதாவது அந்த அறக்க பறக்க மாதிரி வேலை செய்யாதடா அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். எதையுமே நின்றுச்சு நிதானமாக செய்யு. அதாவது பேஸ்மெண்ட்டை அடித்தளம் வந்து நம்ம பக்காவாக போடணும். நம்ம பக்காவாக ஸ்ட்ராங்காக ஆனதுக்கப்புறம் ஒரு பேஸ்மெண்ட், ஒரு மாநிலத்தை நம்ம கட்சிக்கான அடிப்படை தளத்தை பக்காவாக உருவாக்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்த மாநிலங்களுக்கு செல்லணும். அதுதான் வந்து சாதாரண நல்ல விஷயம், ஒரு சால சிறந்த விஷயம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா அதிமுக டெல்லியிலே அவங்க ஆஃபீஸை பத்து நாளைக்கு முன்னாடி தான் நம்ம எடப்பாடி அவர்கள் திறந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய கட்சி, அறுபது எழுபது ஆண்டுகள் பாரம்பரியமிக்க கட்சி. அந்த கட்சி இப்போ தான் அங்கே போயிருக்காங்க. திமுக எடுத்துக்கோங்க, இன்னும் வந்து தமிழ்நாட்டில் தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இன்னும் வந்து ஒரு தேசிய கட்சி அப்படிங்கிற அந்த அந்தஸ்துக்கு அவங்க வரல. பட் ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆசை என்னென்னா, யூனியன் கவர்மெண்ட்டில் கட்சியை பிடிச்ச உடனே அவருக்கு தலைகால் புரியலை. உடனே நம்ம ஹரியானா தேர்தலில் போட்டியிடணும், பஞ்சாப் தேர்தலில் போட்டியிடணும். பஞ்சாபில் போட்டிட்டு வெற்றி பெற்றார். பட் ஆனால் டெல்லி போயிருச்சே, டெல்லியில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணுமே, டெல்லியில் உங்களை நம்ம வர முடியாத அளவுக்கு வீழ்த்தி விட்டார்கள். அதுதான் நிதர்சனம். ஏன் இந்த அளவுக்கு ஆம் ஆத்மியை வந்து பாஜக வச்சு செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சியுமே அந்த இன்னொரு போட்டி போடக்கூடிய அரசியல் கட்சியை பர்சனலாக டச் பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். கலைஞர் ரெண்டாயிரத்தி ஆறுலேயே நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறில் ஜெயலலிதா அம்மாவை கைது பண்ணுறாரு. கைது பண்ண உடனே அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, ஜெயலலிதா அம்மா நம்ம பதவிக்கே வர முடியாது, அவங்க ஆட்சி அவ்வளோதான், அவங்க சோலி முடிஞ்சது, அரசியல் எதிர்காலம் அவ்வளோதான் சொன்னாங்க. பட் ஆனால் மீண்டும் பதவிக்கு வந்த ஜெயலலிதா கலைஞரை கைது பண்ணுறாங்க. நடு ராத்திரியில் வீட்டில் போய் கைது பண்ணுறாங்க. அப்போ கலைஞர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொன்னார், இதை மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்களுமே மேற்கோள் காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பத்திரிகைகளும் கூட்டணி கட்சிகளும் மக்களுமே கேட்டுக்கொண்டதுனால நான் ஜெயலலிதா வந்து கைது பண்ணேன், நீங்கள் சொன்னதுனால தான் நான் கைது பண்ணேன், இப்போது என்ன அவங்க கைது பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வார்த்தை ஏன் கலைஞர் வாயிலிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போது பாதிக்கப்பட்டிருக்கேன். ஏன்னா கலைஞரை ஜெயலலிதா கைது செய்த விதம் எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மிகவும் ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் தான் கைது செய்யப்பட்டார், மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. பட் அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக விரும்பலை. பட் அந்த அளவுக்கு நான் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கேன், அதுக்கு நீங்கள் தானே காரணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்தது. ஸோ அதே போலத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மிகப்பெரிய அரசியல் தவறை வந்து இழைத்து விட்டார். அவர் பண்ண மிகப்பெரிய அரசியல் தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் வந்து அவர் வந்து போட்டியிட்டது போட்டியிட்டு கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகளை பெற்றுட்டாங்க. ஒரு கட்சி வந்து ஒயிட் ஸ்ப்ரெட் ஆகணும்னு நினைக்கிறது சரிதான். பட் அந்த அரசியலில் வந்து சில நீட்டு போக்குக்கான விஷயம் இருக்கணும். அதாவது அங்கே வந்து பண்ணாத, என்ன நோண்டாதன்னெலாம் சில பர்சனலாக பேசிக்குவாங்க அரசியல். பட் அதை வந்து அவர் வந்து செய்து விட்டார். அது வந்து மோடியுடைய கோபத்தை மிகப்பெரிய அளவில் தூண்டிடுச்சு. ஸோ திமுகவும் பாஜகவுக்கு எதிரான கட்சி தான். மிகப்பெரிய அளவில் மதச்சார்பு கட்சி, சனாதனம் அதெல்லாம் பேசுனாங்க. பட் இன்னமும் வந்து திமுக வந்து பாஜக தொட மாட்டேங்குது. ஏன் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே திமுக பாஜக சரண்டர் ஆகிட்டாங்க. அது ரெண்டாவது விஷயம். பட் இருந்தாலும் இந்த அரசியலில் நீட்டு போக்கு அப்படிங்கிற அந்த அணுகுமுறை இருக்கு இல்லையா, அதை வந்து திமுக வந்து மிகப்பெரிய அளவில் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதற்காகத்தான் டெல்லியில் இருக்கக்கூடிய டிஆர் பாலு, ராசா, பல்வேறு விஷய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவங்க அங்கே மேட்ச் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால தான் இன்னும் வந்து பாஜக வந்து திமுக மேலே கை வைக்கலை. பாஜக நினைத்திருந்தால் திமுகவை எப்பொழுது தவிடுபடி ஆக்கியிருக்கலாம், எல்லாருமே தூக்கி உள்ளே வச்சிருக்கலாம். பட் அதை செய்யலை. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயமா எல்லார்ட்டையும் இருக்குது. ஸோ மிகப்பெரிய அளவில் திமுக பாஜகவிடம் சரண்டர் அடைந்து விட்டது அப்படிங்கிறது தான் இதற்கு காரணம். பட் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மிகப்பெரிய அளவில் குஜராத்தில் போய் நோண்டி அங்கேயும் வெற்றி பெற்று இருபது பெர்சன்ட் சீட்டெல்லாம் பிடிச்சது வந்து மிகப்பெரிய அளவுக்கு அது மோடியோடைய கோபத்தை ஏற்படுத்திட்டது. மேலும் டெல்லி அரசியலில் அடுத்து நான் தான் பிரைம் மினிஸ்டருங்கிற லெவலுக்கு அவர் வந்து தன்னை போர்ட்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டார். மேலும் கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி ஜனநாயகம், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண் எம்பியே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திக்கும் போது அவருடைய மெய்காப்பாளர்கள் தாக்கப்படுகிறார். அந்த விஷயம்லாம் வந்தது. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேலிக்கூத்து. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பேச்சுகளாக வந்து மக்கள் மத்தியில் சென்றடைந்தது. ஸோ மிகப்பெரிய அளவுக்கு ஊழலுக்கு எதிரானவன் அப்படின்னு தன்னை காட்டிக்கொண்ட அரவிந்த் கெஜ்ரிவாலே ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானது. ஆம் ஆத்மியின் கட்சி பேரை வச்சுக்கிட்டு நாற்பத்தைந்து கோடிக்கு வீட்டை வந்து சீரமைத்தது. மிகப்பெரிய அளவில் ஆடம்பர பொருட்களை வாங்கி குவித்து தன்னுடைய வீட்டை சீரமைத்தது. இது எல்லாம் தான் அவருடைய கேடுக்கு காரணம். அதாவது கையில் அதிகாரம் வரும்போது, மிகப்பெரிய பவர் கிடைக்கும்போது ஆடக்கூடாது, கூட இருக்கிறவங்களை அனுசரித்து போகணும். கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த இந்த யோகேந்திர யாதவ், பிரசாந்த் பூஷன் போன்றவர்களாம் அனுசரித்து போகணும். கையில் என் கையில் நான் தாண்டா சிஎம்மு, நான் தான் என்ன வேணாலும் செய்வேன், நீ சொல்கிறத நான் என்ன கேட்கணும்னு ஒருத்தன் என்னைக்கு நினைச்சானோ அன்னைக்கே அவனுக்கு அழிவு ஆரம்பித்து விட்டது. அதற்கு சரியான உதாரணம் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.